அப்படி அப்பப்பா மருமகனை எப்படியே வந்தீங்களோ? ஏய் வெக்கப்படாம வாடா.
வெக்கமா இருக்கு.
ஏன்
இந்த ஆம்பளை பைக்கெல்லாம் போக சொல்லுங்க.
ஏன் எங்கிட்டு போக சொல்ற? வாடா, அவங்களே காசு கொடுக்குறவங்க. அப்பப்பா மருமகனை எப்ப நீங்க வந்தீங்களோ? ஏய் ஆண்டவன் தான் ரெண்டு கையை கொடுத்துருக்கானே.
இனிமே மைக் செட்டுக்கு ராஜாவுக்கு எப்படி யோகம் கட்டிக்கிட்டு ஏற போற மட்டும் பாருங்க.
ஏண்டி நான் கேட்கிறேன், எவ்வளவு அருமையா மைக்கு போட்டிருக்காங்க.
அது வச்ச இடம் அப்படி. ஆமா
கையை உனக்கு அழகா ஆண்டவன் கொடுத்துருக்கேன், கையிட்டு தூக்கி விட வேண்டியதானே?
ஆமா, எதாவது தூக்கணுமோ அதுலதான் தூக்கணும்.
நெஞ்சார்ந்த தூக்கமா?
நெஞ்சார்ந்த தூக்கம்.
அன்பு அண்ணா அவர்கள் அன்பு நன்றி நன்றி வணக்கத்தை.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்து
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களோ? அப்படி டேய் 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 அப்படி அப்படி.
ஏய் நீலாம் ஆம்பளை தானா?
ஆ
அப்ப நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்கிற இல்லையா?
ஏ
தாளத்தை கொண்டு எங்கேயோ வந்து அடிக்கிற.
ஆம்பளையால் போடுற டீஷர்ட்டை போட்டு வந்திருக்க நாதாரி முண்டை, நீ எங்களை கேட்கிறியா?
வேற வழி இல்ல.
ஏன்?
என் துணியை எவ்வளவு எவ்வளவு களவாண்டு போயிட்டாக்குற கண்டாடி முக.
சரி,
இது எங்க மாமன் கழட்டி போட்டாரு, கழட்டி வந்துட்டேன். அதுல பாருங்க, இப்ப
வந்தவனா அதில் பார்த்தா பொழந்த மாதிரிதான் இருந்தான்.
இதுல பாக்காதீங்க.
ஏன்?
நேற்று நாலு வயதுல பார்த்தேன், மதுரை பெரியாசிரத்துல கிடைக்கும்.
அஜய் அப்பா,
பயந்து முனி அடிச்சிருச்சு.
ஆ எவ்வளோ இவ்வளோ முனி அடிச்சிருக்குமா?
ஆமா, அவ்வளவு முனி. எந்த எப்ப முனியில அடிக்கலப்பு, முனி அடிச்சிருச்சு.
ஆ முனி அடிச்சு.
நீங்க முனியில அடிக்கிறதுலயே இருங்க.
சரி,
நான் வயசுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா?
எத்தனை வருஷத்துக்கு
பதினெட்டு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு.
இது என்ன கணக்கு?
இதே ரயில்வே கணக்கு.
ஏண்டி ஒரு சின்ன சந்தேகம் இப்ப.
ஏன் போடி வாடுன்னு சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சரி ஏய் நான் சரி ஏமா ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன
இந்த நாடகத்தை கண்டுபிடிச்சது யாருமா?
ஐயா சங்கரதாசாமி.
விளக்கம் இருக்கா?
ஆமா,
இந்த சீனு யாரோட சீனுமா?
இது வந்து என் மாமி வெற்றி சீனு.
இந்த சீனை எழுதுனவர்?
அவர் நம்ம அண்ணன் ஜெயமோகன்.
எல்லாத்துக்கும் ஒரு விளக்கு இருக்குல்ல. இந்த மைக் செட் யார் மைக் செட்டுமா?
ஆமா, அண்ணன் ராஜா அண்ணன் வயசுட்டு.
சரியா? இப்ப நீ சொன்னிய வயசுக்கு வந்துட்டீங்க, அப்படி வயசுக்கு வர்றதுன்னா என்னப்பா?
ஆமா, அப்படி கேளுப்பு. இன்னும் ஊர்ல செருப்பு அடி வாங்கலையேன்னு ஓ என்ன இதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லப்பா தெரியாம கேட்கிறேன்டி. அப்படின்னா என்ன எதுக்கு?
அப்படின்னா என்ன, பின்னாடி ஒருத்தி வருவா, ஒரு லம்பாடி, அவட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நீ
அவன்னா சொல்லிடுவா, அவ சொன்னா ஊர்ல ஏத்துக்குருவாங்க, நான் சொன்னா விளக்க மாத்த கொண்டு என்னை அடிப்பாங்க.
ஏ அம்மா சொல்லாதடி.
அம்மான்னு சொல்லாதீங்க.
ஆ அப்பத்தான் சொல்லவா?
என் அம்மா நாங்க கிளப்ப முடியா வங்கலடா
எப்படி அப்படின்னா என்னடி அர்த்தம்?
அப்படின்னா அதுதான் பருவத்துக்கு வர்றதுன்னு அர்த்தம்.
பருவத்துக்கு வருதுன்னா ஒன்று புரியும்.
மயத்தை புடுங்கிறது. இதெல்லாம் சொன்னோம்னா அப்புறம் அசிங்கம் இருக்காதா?
சரி, உன்னைய நினைச்சு ஒரு பாட்டு பாடவா?
நினைச்சு நீங்களா
நான் பாடுறேன், இங்கேருந்து மெதுவாக நடந்து வர்றியா?
எல்லா பொம்பளைக்கும் தான் பாடுறீங்க,
இல்லை, நீ ஆயிரம் பேத்துக்கு பாடலாம், ஆனால் உனக்கு பாடுறது வேற மாதிரி பாடுவேன்.
எத்தையோ பாடல் ஏத்த போறேன்னு தெரியுது.
இல்லை, நான் பாடி வரேன், அப்படியே நடந்து மட்டும் வா.
சரி,
விளக்கு வச்ச நேரத்திலே மாமி வந்தான், மறைஞ்சு நின்று பார்க்கையிலே பாம் பாம்.
நானே அன்சீசன்ல ஆட்டோ ஓட்டுவியோ, பூத்தடிக்கிறீங்களா?
பூத்தடிக்கிறேன். சரி, இவ்வளவு அழகா இருக்க, ஆண்டவி உன்னை எந்த குறையுமே வைக்கல.
சரிங்க. ஏன் கேக்குறீங்க?
என்ன?
நான் பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம ஊர்ல மண்ணா பிறந்திருக்கோம்.
ம், ஏன் அப்படி சொல்ற?
நாற்பது இளவட்டம் கதிச்சு இளவட்டம் உழுதுனாச்சும் பொழைச்சிருக்கேன்.
இப்ப என்ன வாய்ப்பு கொடு அங்கிட்டு சாணு.
இல்ல இன்னி வாய்ப்பு கொடுத்தா குமுறிடுவாங்க.
ஆ சரி,
இப்படித்தான் சித்திரை ஆத்துல அழகர் இறங்குவார்ல,
சித்திர ஆத்துல அழகர் ஆத்துல இறங்குவாரா?
சித்திரை திருவிழாவுக்கு இறங்குறாருல, அதுக்குதான் கூட்டத்துல வேடிக்கை பார்ப்போம்னு போயிருந்தேன்.
சரி, ஆமா, சரி, ஆமா, கடல் மாதிரி கூட்டம் வரும்.
சரியான கூட்டம், ஏழு எட்டு லட்சம் பேரு.
ஆமா
நானும் கூட்டத்துல அதுல எதுலும் டம்மு டும்முன்னு மோதினதுனால கொஞ்சம் அசதி வந்துருச்சு.
ஆமா, நீ நம்பாடி முட்டை தானே? ஆமா, டயர்டு
ஆஹ் செத்த நேரம் பிளாட்பாரத்துல தூங்குவோம்ட்டு.
பிளாட்பாரம் முட்டை தானே நீ?
இந்த இப்படிலாம் சொல்லாதீங்க, அவ்வளவு நூறு நாள் முண்டே நீங்க என்ன பிளாட்பாரம் முண்டேன்ற எங்களுக்கு கேவலப்படுத்தானே கூட்டி வந்திருக்க.
சொல்லுடி.
அதுல அந்த பிளாட்பாரம் செத்த நேரம் உட்காந்துட்டு போவோம்ட்டு
மனுஷனுக்கு அசதி வர்றது இயல்பு தானே.
உட்காந்துருந்தேன்.
ம்,
நம்ம ஊர்ல இருந்து ஒரு நாற்பது இலவட்டம் வந்திருந்தாங்க.
எங்கே? நம்ம பிள்ளையார் கோவில் பட்டியிலேருந்து.
ஆமா, அந்த அழகரை பாக்குறதுக்கு வந்ததுல ஒரு பத்து பேர் குடியார பையன், பத்து பேர் குடிச்சிட்டு இருந்தாங்க.
ம், சரி, ஆ சரி,
நான் என்ன மத்தியில அசதியா உட்காந்து ஏக்கா அக்கா என்னக்கா அப்படி ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன்னு கேட்டேன்.
எனக்கா சுணங்கி இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
நான் சொன்னேன், இல்லப்பே ஒரு மாதிரி டயர்டா இருக்குப்பே, டயர்டா வந்திருக்குப்பேன்னு சொன்னேன்.
ஆ சரி,
அப்படியா சொன்னா, அக்கா வேற ஒண்ணும் இல்ல, இதுக்கு மருந்து ஒரு மருந்து நாங்க வச்சிருக்கோம்,
பாத்தியா, மெடிக்கல் மெடிக்கல் வச்சிருப்பாங்க இருக்க.
மயத்த புடுங்கினாங்க.
ஆ ஆ
அப்படித்தான் நான் நினைச்சேன். இந்த ஜூஸ் அரை அரை டம்ளர் மட்டும் குடிக்கா உடம்பு ஃப்ரீயா இருந்தாங்க.
ஆ சரி,
சரி இப்ப நம்ம தம்பியை மாதிரி கூட போன தம்பி மாதிரி தானே அப்படின்னு நானும் வாங்கி குடிச்சிட்டேன் மாமா.
ஆமா, ஆ ஆ சரி, அவங்களுக்கு தோதா.
குடிச்சதேன் தாமசம், மல்லாக்க படுத்துட்டேன். ஆமா, இந்த பத்து இளவட்டம் மாத்தி மாத்தி பொங்க வச்சுட்டாங்க.
ஆ ஐயோ, ஏண்டி நாதாரி முண்டை பொங்க வச்சிருக்காங்களே, சொரண இல்ல.
நான் அதுவும் பரவாயில்ல, நான் மூணு கொடுத்துருக்காங்க, வெட்டி வேலுக்கு கோட்டரை கொடுத்துருப்பாங்க இவளை.
சரி சரி,
அந்த ஆளு குப்புற படுத்துட்டாரு, கொல கொலன்னு பாயாசத்தை கிண்டிட்டு போயிட்டாங்க.
ஏண்டி உனக்கு சொரண இல்லையான்னு?
எங்கிட்ட ஒதுக்க முடியல. ஒரு விஷயம் தெரியுங்க, ஆம்பளை ஆளுக்கு தனி சீட்டு இருக்கு, பொம்பளை ஆளுக்கு தனி சீட்டு இருக்கு.
என்ன? சரி,
எங்களுக்கு ஏதாவது தனி சீட்டு இருக்கா?
இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தான் பெரிய இதே வச்சிருக்காங்கல்ல.
எது வச்சிருக்காங்க?
ஆமா, திருநங்கைன்னு அது பெருமையான விஷயம் தானே.
எது வச்சிருக்காங்க? நல்லா எங்க நீங்க தான் திருநங்கைன்றீங்க, எல்லாரும் கேவலமா தான் பேசுறாங்க.
ஆ ஏ புதிய வாட வச்சிடாத.
தெரியும், ஓடிக்கிட்டு இருக்கு, அதனாலதான் போயிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
பாத்தியார என்ன இருந்தாலும் சரி, நம்பிராஜ வீட்டுல சமையலுக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
போடி நடிக்க, நீலாம் சமைச்சு என்ன
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? அது முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பு என்ன தெரியுமா?
என்ன?
சேனை குழம்பு.
ஆ
அதை அறுத்து நாலுக்கு மூணு அறுத்து அப்படியே எண்ணெய் சட்டில போட்டு மசாலா போட்டு இப்படி வறுத்து எடுத்து கொடுத்தா வெற்றியில வச்சு அப்படி திம்பாரு.
சரி, ஆ
திண்டு திண்டு அப்படி பழக்கம் எப்படி சாஞ்சிருக்காரு பாருங்க. அதுவும் அந்த முனி முனிக்கறின்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
சரி.
அது மட்டுமா, எப்படி எப்படி சோறுலாம் கிண்டுவேன்.
எப்படி
தக்காளி சோறு, தயிர் சோறு, வெஜிடபிள் பிரியாணி, கீரை சோறு.
இதெல்லாம் கிண்டுவ?
ஆமா,
உனக்கு கஷ்டம். உனக்கு புளிச்சோறு கிண்ட தெரியுமா?
எனக்கு இப்படி நான் செய்யறதுலே ரொம்ப ஸ்பெஷல் வேணும்னா புளிச்சோறு தான்.
எப்படி செய்வ?
அஞ்சு கிலோ புளியை வாங்கி அப்படி புளுத்தி கிண்டுனா.
நாதாரி முண்டை புளி ஊத்தி.
ஆமா, இவர் தமிழ் வாத்தியார் பாட இருக்கிறாரு. புளிய ஊத்தி கிண்டி மைத்த புடுங்கி அப்படிலாம் சொல்லக்கூடாது, புளுத்தி கிண்டி.
சரி சரி சரி, இப்ப வாய் பேசுதுல நான் ஒரு பாடல் பாடுவேன். அந்த பாடலை நீ அப்படியே பாடி காட்டணும்.
எப்படி பண்ணாலும் இந்தியில பண்ணாலும் பாடுவேன். நீங்க சொல்லிக் கொடுக்கணும் எனக்கு என்ன.
மாறக்கூடாது.
ஆஹா, மாறாது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு பாடு பாடு.
எப்படி இளையராஜாவே மிஞ்சிட்டீங்களே. ஓ தென்றலே,
நான் வாங்கின ஒரு மாதிரி பாடு. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
ஓ தென்றலே
அடுத்த வரையும் சொல்லிடு முண்டை.
ஒரு பாட்டு பாடு.
இப்ப எப்படி என்ன உன சொல்லி கொடுத்து?
ஓ தென்றலே
அடுத்த வரையும் சொல்லு முண்டை.
பாட்டு பாடு.
இப்ப தென்றலை எடுத்துரு, அதுல திங்களை சேர்த்து பாடு. பாடு பாடு.
ஓ திங்களே. ஆமா, நீ வந்துட்டாலும் மருகா போயிருவேன். உனக்குதான் வண்டி செட்டு போய் தான் சாஞ்சிருக்கேன் ஜவத்துல முச்சு.
அந்த அந்த பிள்ளை போடு, நீ பாடுமா அந்த பாட்டை.
தம்பி என்னமோ பாட்டு சொல்லி கொடுத்துக்கிறேன், என்ன பாட்டு சொல்லி கொடுத்தியா? ஏப்பா என்ன?
நீ வாடு.
ஓ தென்றலே அதானே என்ன பண்ணுவோ திங்களே பண்ணியா விளக்க மாதிரி பிஞ்சு வர முண்டை.
ஆனா ஓ வாய் நல்லா நுழையுதடி. ஆனா ஓ வாய் நல்லா நுழையுது. பிஞ்சாலும் கட்டி.
என்ன என் தம்பியை கெடுத்துக்கிட்டு கிடக்குறீ?
ஆனா அதுல கப்பு வாங்குறது நீ தான் நம்மள.
என்ன கப்பு உன் கப்பு நீ முதல்ல பத்திரமா வச்சுக்க. என்ன உன் ஆட்டம் பெரு ஆட்டமா இருக்க. நீ பொண்ணு வேலு ஐயா முண்டை உள்ள போடுறத வெளியில போட்டு வெளியில போடுறத உள்ள போட்டு
ஆமா, ஏய் இப்படினாச்சும் பத்து இளவட்ட பின்னாடி சுத்தும் தேன் பாக்குறேன். ஒரு வய
எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குப்பா தலைங்களா. அம்மா வருவா சத்தம் கேக்குது.
அம்மா.
அம்மா வருவாங்க, தப்பு தவறா எதுவும் பேசக்கூடாது. அம்மாட்ட ஏதாவது தவறா பேசினீங்கன்னா உன்னை வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் ஊத்துவாங்க.
ஐயா அப்ப ஏழரை விளக்கு சாமி. அம்மா
அடிபடகோட்டு பட்டம்மா,
சடுகுடு குடு சடுகுடு குடு பிடிக்கட்டுமா
முத்தையா
வாய பொத்தையா
பட பட கத கத பட கத கதையா
ஆமா இதுதான் பொண்ணுக்கு இம்முட்டு ஆகாது.
வவ்வாலும் மீனுதான் கிடைக்காம போகாது.
அட ஓய்னா ஓய்னா
இவடகோட்டு பட்டம்மா,
பாட்டொன்னு அம்மா சடுகுடு குடு சடுகுடு குடு குடிக்கட்டுமா? சிந்தாமணி அடி தந்தாமணி,
ஏன் கிழிக்காதே மனசை தான் கிழிக்காதே,
முத்து மணி என்ன முத்து மணி,
தான் நினைக்காதே மனசை மூடி வைக்காதே,
எட்டு கிளி
விட்டு பேசாதடி
நீ கட்டுக்குள்ள
வட்டம் போடாதடி,
வழி பக்கம் போகாதடி, எல்லாம் இங்க ஆகாதடி. வட்டான மொட்டுக்கு வட்டான சிட்டுக்கு குழு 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 என பறிக்குது பழக்கடவு.
அடிவடகோட்டு பட்டம்மா,
பாட்டொன்னு கட்டமா
சடுகுடு சடுகுடு குடு குடிக்கணுமா?
உத்தாரமா போடு அச்சாரமா முத்தாரமா என்ன சுத்தாரமா, ஓட்டிட்டாலும் மனசுள் கொள்ளாதே.
ஆட்டி கொள்ளாதே, கீழே பட்டா என்ன,
தொட்டால் என்ன வந்த செல்ல சிட்டால் என்ன, கொத்தி கொண்டு மனம் வந்தால் என்ன, இத்தனை எல்லாம் இப்போ தந்தால் என்ன,
உன்னோடு அன்புக்கு
உள்ளூரும் கண்ணுக்கு கிரு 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 என பறிக்குது பழக்கடவு.
அடிவடகோட்டு பட்டம்மா, சடுகுடு குடு சடுகுடு குடு கடிக்கணுமா?
பண்ணு கட்டமா ஏய் முதட்டாலு முத்தையா
வெறுவாய பொத்தம்மா, இருந்தாலும் பொண்ணுக்கு இங்குட்டு ஆகாது.
வவ்வாலு மீனுதான் கிடைக்காம போகாது.
ஓய்னா ஓய்னா
அடிவடகோட்டு பட்டம்மா.
சடுகுடு சடுகுடு குடிக்கணுமா?
ஏய் முதட்டாலு முத்தையா
வெறுவாய பொத்தையா.
கட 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 கடையா.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் வாழ்க பலர்.
வணக்கம்.
ஏய் லூசு முண்டை, இங்கிட்டு வாங்க.
என்ன ஒரு பேரழகு, இப்படி ஒரு அழகிய நான் பார்த்ததே இல்லை.
அம்மா
ஆமா, ஒரு
ரொம்ப அழகா இருக்கடி. உன் பேர் என்னம்மா?
என் பேர் பொன்னுராணி.
பொண்ணு தாண்டியா? பேர் வச்சிருக்காங்க ஒரு
ஏன் ஏன் ஏமா வாய் தெக்கை வரைக்கும் போகுது?
அம்மா
இல்ல, ரொம்ப அழகா இருக்கு. உன் பேர் நல்லா தான் இருக்கு.
பழைய சைத்தா இருக்க பச்சா
ஆமா, உன்னை போட்டு வச்சா
ரெண்டு பேத்துக்கு நல்லா பேச்சு நல்லா இருக்குடி.
அக்ரி.
சரி, அப்பா பாத்தீங்களா? விவரத்தை கேட்டீங்களா?
என்ன? உங்க உங்க அப்பா தானே சேர்த்து வச்சிருக்காரு.
என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
ஆமா, உன்னைய சேர்த்து உன்னைய சேர்த்து வேலை பார்த்துட்டாலும் நம்பிராச்சு அரோகராவா போக வேண்டியதுதான்.
நாலு நாள் ஆச்சு. இல்ல, அப்படித்தான் சேர்த்திருக்காரு.
சரி கேட்டா அப்பா வந்து வேலைக்காக உங்களை சரி.
நம்மளெல்லாம் காட்டிக்கிட்டே போச்சு இருக்காருமா.
காட்டிக்கிட்டு இங்கப்பா அந்த பையனுக்கு கொஞ்சம் காட்டு.
என்னது
நம்மளெல்லாம் திறமையில காட்டிக்கிட்டு காவல்.
திறமைகளை காட்டிக்கொண்டு காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா
ஆமாடி, வந்தமா நம்மளுடைய காவலை சிறக்க பார்த்தமா செல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாமா.
அதனால வேலிமலை கட்டி பேசிட்டே
அடா அடா அடா, எத்தனை தண்ணி மழை பாருங்க.
அம்மா அம்மா, நம்ம பொண்ணான நம்ம
ஏ இடம் எவ்வளவு ஒரு அழகு.
எல்லாரும் பாட்டு,
பொண்ணான வாயை திறந்து பாடலா பாடுறோமே.
ஆஹ்
ஒரு பாட்டு உங்க பாட்டை தான் கெடுக்குது.
வாயை திறந்த பொண்ணு வேலு ஒரு பாட்டை அழகா பாட சொல்லுங்களேன்.
ஆஹ் பொண்ணு ராணி அவ பேரு.
ஆமியா
உம் ரொம்ப அழகான பேரு. இங்க இந்த இடத்தை பார்க்கல ரொம்ப அழகா இருக்குல்ல. யாரா இருக்கும் முதல்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
எப்படி இருக்கு?
ராமா ராமா,
ஊருக்கு போயிருக்காங்கம்மா.
ராதாவுக்கு
உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருந்தா
ஆத்தாடி
போதும் போதும், உன்னை பிடிக்க முடியாதுல.
இப்படி சொல்லி
ஆட்டுக்கு வாழ ஆண்டவன் அளந்தே வச்சிருக்கேன், போதுமா உனக்கு?
இப்படி சொல்லியே அஞ்சு கிலோ குறைஞ்சு வச்சுட்டா.
இந்த மாதிரி வரணும்னா நான் என்னம்மா பண்ணணும்?
ஒண்ணும் செய்ய வேணாம், தூங்கும் போது நல்லா அதுவே போதும்.
நீ எவனுமே கொடுக்க மாட்டான் எனக்கு.
அரிசி அரிசியை ஊற வைக்கிற மாதிரி ஊற வைக்கணும்.
ஆமா சொல்லுங்க.
சரி, அப்பா வந்தனால இந்த இடத்துல பார்த்தனால எவ்வளவு ஒரு அழகா இருக்கு தெரியுமா?
ஆமா,
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
பொம்பளை வேஷம் போட்டாலும் அமுக்குவா, ஆம்பளை வேஷம் போட்டாலும் நோண்டிக்கிட்டு கிடக்கணும்.
இந்த இந்த நேரத்துல அமுக்குனா தாண்டி வெளியே சந்தேகம் வராது.
மொத்தத்துல பொம்பளை இல்லாம இருக்க மாட்டேன்.
அதனால இடத்த எவ்வளவு ஒரு வர்ணிச்சுட்டு நம்மளுடைய வேலையை பார்க்கலாம்.
ஆமா
சொல்லுங்கம்மா.
அதனால சாமி கும்பிடலாமா?
கும்பிடுவோமே.
நல்லாவே கும்பிடலாமே.
அம்மோ
பச்சரிசி மாவிடுச்சு, சக்கரையில் பாகு வச்சு,
மாவிடுச்சு மாவிடுச்சு, பாவு வச்சு பாவு வச்சு,
இடிச்சு மிளகிடுச்சு,
மிளகிடுச்சு மிளகிடுச்சு,
பக்குவமா கலந்து வச்சு,
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு,
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும் காக்க வேண்டும் காக்க வேண்டும் தாய். மதுரை மறி கொழுந்து வாசம்
ராசாத்தி உன்னுடைய நேசம்,
மதுரை மறி கொழுந்து வாசம்,
ராசாத்தி உன்னுடைய நேசம், இது சீரோட சேரும், இது சீரோட சேரும்,
வானோட பார்வை வானோட பார்வை மாறாது என்னுடைய நேசம்.
அட மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம்
உன்னுடைய
பட்டுனா பட்டு பட்டு வெட்டி பட்டு வெட்டி பட்டு,
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து புட்டு,
பட்டுனா பட்டு பட்டு வெட்டி வெட்டுன்னு வெட்டி பட்டு,
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து புட்டு,
கட்டுனா கட்டி புட்ட
நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்டு,
கண்ண கட்டி கட்டி போட்டு புட்ட கட்டில்லாத
எனக்கு மட்டும் தானா சிக்கியது ஏனா விட்ட
விட்டு கூட போதும் உசுர
தொட்டதையும்
போட்டு பாட்டுக்குன்னு பாட்டு ஒண்ணு அவிழ்த்து விடு.
அடி மதுரை அப்படி ஏய் ஏய் தா தா தா
மதுரை மதுரை மாறி கொழுந்து ஏராதாவே உன்னுடைய நேசம், மதுரை மாறி கொழுந்து வாசம், ராசாத்தி உன்னுடைய நேசம்.
தந்த நனனா தந்த நனனா தந்த நனனா தந்த நனனா.
நேற்று நான் மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராசமனும்
மழை ஒண்ண கட்டி போட்டு
ஏ நான் மெட்டு கட்டி
இட்டு கட்டி பாடிக்கிட்டு மழை ஒண்ண கட்டி போட்டு
பட்டுன்னு ராகம் என்னும் குட்டியத பொங்கலுக்கு போட்டு போட்ட உன்னை மட்டும் விட்டு போட்ட நீ தானே என்னுடைய என்னுடைய
நீ தாலி கட்ட மறந்து போட்ட. பாடம்
ஏழு ஏழு ஜென்மமாக பாடும் உன்னோட
பாட்டுக்காரி பாட்டம்
மனசே நோக்குறங்கடி பிறகு பறக்குதடி மதுரை மறிக்கொழுது
மதுரை மாறி கொழுந்து வா. அடி அடி
ராசாத்தி உன்னுடைய நேசம் மானோட பாசம் மானோட பாசம்
இது நீரோட சேரும் நீரோட சேரும்
அடி மாறாது என்னுடைய ராகம்.
அது மறையாது என்னுடைய
போடு போடு போடு.
மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம் மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மறிக்கொழுது வாசம்
அப்படி இருக்கணும் இடம் கலகலப்பா வந்ததும் அந்த வேலையை அப்படி பார்க்கணும்.
பார்த்துக்கருங்க. ஆமா, எப்படி இருக்கணும்? இப்படி வப்பாட்டிய பறி கொடுத்த மாதிரியா?
ஏன் அப்படி இல்லாட்டி அமைதியா ரசிக்கிறாங்க.
இந்த மட்டும் நல்லா கலகலப்பா இருந்து விட்டு நம்ம இதை சாமான்ல கையா வச்சுக்கிட்டு
குளிர்ல ஏன் அவங்க குளிர் நேரம், அதனால உங்களை எல்லாம் அமைதியா ரொம்ப ரசிச்சுக்கிட்டு
எனக்கு தான்
ஆமா,
இருக்காங்க.
குளிர்னாலும் பாவாடையை வச்சுட்டு உட்கார்ந்து
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் தங்கச்சி, வந்ததுல இருந்து நீங்க தான் படிச்சுக்கிறீங்க. என் செல்லக்குட்டிய பாட விட்டீங்களா? அதனாலதான் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியா?
எங்க அழகி உன்னுடைய பொன்னான திருவாயால் பாடு பார்க்கலாம்.
ஏத்தா முதல் எந்த பாட்டு பாட? முதல் சாமி பாட்டு பாடுவோம். நம்ம குலக்கடவுள் முருகன் பாட்டு.
ஆஹ் முதல்ல சாமிய முருகனை வணங்கு. எங்க அண்ணன் கேட்பார்.
வாத்தியாரே வாத்தியாரே, முத முத பாட்டு பாட போறேன் உங்களால.
ஆமா பாரு.
இத்தனை பேர் முன்னாடி முருகன் பாட்டு பாடலாம்னு இருக்கேன்.
ஆஹா, முருகன் பாட்டு தானே.
குலக்கடவுள்ல. ஆமா,
என்னட்ட வாடா இதனாக்கா அங்கேயே கண்மணி கந்த பெருமாள் உன் சாமி பாட்டை உன் வாயை திறந்து பாடு பாப்போம்.
இப்ப யாரோ சிக்காத்தி
கந்த சஷ்டி கவசம்.
அது அப்புறம் முதல்ல வந்து முருகன் பாட்டு புடிங்க வாத்தியாரே.
ம் சரி, ஆமா ஆமா. ம் கமுதி போண்டா வைக்கிற முருகன் சொல்லுங்க.
தைப்பூச திருநாளில்
தனித்தனியா ஆடுவோம்.
அப்படி போற
அது சக்காலத்து மேல பாடு என்ன பாடுற இப்படியும் வாத்தியார.
சரிங்க.
தைப்பூச திருநாளில் தண்ணிய போட்டு ஆடுவோம், தணிகமலை குமரனையே காலை புடிச்சு தொங்குவோம்.
விளக்க பார்த்தட்டி ராசாத்தி துணியை வச்சியாடா மூதேவி, அதை நல்லா உள்ள தள்ளி வச்சியாடா.
அதுக்கப்புறம்
இப்படி பப்ளிக் சிட்டியாவ வச்சுக்கிட்டு வருவேன்.
உனக்கு ஏத்தா உனக்கு அனுபவம் இருக்கு உள்ள வைக்கிறதுக்கு, எனக்கு அனுபவம் இல்லை. இல்ல நான் என்ன சொல்றேன்,
பொம்பளை வேஷம் புழு புழுன்னு போட்டு வந்திருக்கேன். சொல்றா சொல்லு சொல்லு. டீ டீ டாடா டீ டீ.
உன் வாய் சரியில்லடி.
சரி சரி சொல்லு சொல்லு. நல்லா பாட்டா பாடு.
உன்னை விட்டு ஒன்னு அறுத்து முடியும்.
நான் பாடுற மாதிரியே நீ பாடுவியா?
ஆ சரி, என்ன பாட்டுனா?
என்ன பண்ண? கந்த சஷ்டி கவசம். ம்.
ம்
சஷ்டியை நோக்க சரவண பவனா
சரவண பவனத்தானே நீ இருக்கு அப்படி.
பாடுறியே.
ஆ பாடு நீ.
நீ பாடு, நான் பாடு பாடுறீங்க.
சட்டியை கலட்ட பவாடையை தூக்க.
கையில இருந்த கலையில தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
வேற பாட்டு தெரியுமா தெரியாத?
வேற தெரியும் மாரியாத்த பாட்டு இப்ப பாடு பாரு புரியும் தேர.
என்ன பாட்டு எப்படி? ஆஹ் அதையும் பிடிக்கணுமா?
ஆமா செல்லாத்தா
என்ன?
ஏய்
அந்த ஆத்தா இங்க இருப்பா நினைக்கிறியா?
நீ வாய மூடுறியா?
நீ வாய மூடுறியா? ஒத்தர அறையவா
சரி சரி, என் நெளிவை பூதி வைக்க மேல பூதி காலி
ஊருக்கால் குஞ்சு ஆத்தமே நீ தாண்டி செல்லாத்தா செல்.
பாரா.
அதோட அந்த ஆத்தா அந்த ஊர்ல இருக்காது. ஆத்தா வாத்தா
செல்ல மாரியாத்தா, ஏய் வாடா.
வாடான்னு சொல்லாத செக்காசு வாடா ஓடான்னு
ஏண்டி, அவன் ஒரு வேஷம் போட்டு வந்திருக்க, அந்த வேஷத்துக்கு மரியாதை கொடுக்க வேணாமா?
நான் இப்போதைக்கு பொம்பளை
பொம்பளை மாதிரியே வரல. இங்க இருக்க துணியை
நான் காமிக்கிறேன். நீ ஏதாவது ஈஸியா எடுத்து காமிச்ச, நான் உள்ள இருந்து எடுத்து காமிச்சிருவேன். அப்புறம்
ஏண்டி மானத்தை வாங்குற கொஞ்சம் நஞ்சத்தையும்.
கப்ளிங்கன்னா அந்த கப்ளிங்க எப்படி
ம் போது போது நிப்பாட்டுங்க.
ஏன்னா அந்த கப்ளிங்க வச்சு வச்சு உனக்கு பழக்கம், இது வரைக்கும் நான் வச்சது இல்ல.
ஆலலம் ஆலலம் ஆலோலம் ஆலலம் போட்டிடும் ஆலோலம்.
இருங்க இருங்க.
நாடகத்தை நிப்பாட்டுங்கப்பா.
என்னம்மா என்ன
என்ன சோ என்ன ஆளோலாம்
நாடகத்தை நிப்பாட்டுங்க. சம்பளத்தை தம்பி, சம்பளத்தை கொடுங்க.
ஏற்கனவே நாற்பதுல பதக்குதுடி.
நான் கிளம்புறேன்ப்பா,
ஆ
என்னம்மா?
கிளம்புறேன்.
ஏய் என்ன எதுக்குமா
அவ எப்படா முடியும் கிளம்பலான்னு இருக்கா.
நாடகத்தை நிப்பாட்டு.
ஏன் இப்படி சொல்ல மாட்டே? என்ன காரணம் சொல்லு.
எங்க போனாலும் சக்தி பாரதி தான் வேணும், சக்தி பாரதி தான் வேணும் அப்படின்னு கே கேட்டு போடுறாங்கன்னா என்ன காரணம்?
அப்படிலாம் கேட்கலாமா?
கேட்டு போடுறாங்கன்னா ரயில் வர
என்ன
அந்த கேட்டுல தம்பி நல்லா பாடுறவங்க நல்லா அம்மன் மாதிரி இருக்காங்க, நல்லா ஆடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சானே.
நீ அழகா ஆடுவேன்னு சொல்லுடி, என்னைய சொல்லாத.
ஆளாளா ஆளாளா நாளாளா இந்த நோடோடத்தை போய் இந்த நோடோடத்தை போய் வெள்ளி அணையில போடணும்.
ஏற்கனவே முகம் அப்படி இருக்கு. இது இந்த வெளியே இன்னைக்கு இன்னும் போக நேரம் கிடைக்கலடி.
கரூர்ல நோடோட கரூர்ல போடணும்.
அடுத்த வருஷமாவது போகலான்னு முடிவுல இருப்போம்.
பாத்தி பண்ணுற போடணும் நோடோட.
காலையில போய்க்கிறேன். இப்ப என்ன உன் பிரச்சனை?
மக்கள் அங்க பாருங்க, நிறுத்த ராசாக்களா நிறுத்த ராசாக்களா,
நல்லா தானே உட்காந்து பாக்குறாங்க.
சம்ம
காசு கொடுக்குற புண்ணியம்
பூரா தம்பியை பிடிச்ச மாதிரி
எல்லாம் எங்களுக்கு தம்பிக்காண்டி எப்படி
ஏய் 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 சம்மன் கொண்டு உட்காருப்பா.
என்னத்தை கொண்டுகிட்டு போக போதுங்க நம்ம புண்ணியம் சொல்லு அடிச்சுக்கிட்டு கிடக்கு.
ஏன் ஏன்
செத்த நேரம் சும்மா ரெண்டு கிழுக்குதே.
வாணி வலி
இங்க பாரு, மரியாதை உனக்கு.
எனக்கெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா நல்லா நேரம் டப்பு டப்பு நாட்டி.
அதனால தாண்டி
ஆமா, சவுண்டை கிளப்பி இருந்திருப்பேன். ரெண்டு ஆட்டம் அவங்களுக்கு ஆட்டம்.
சரி போதுமா, போதும் போதும்.
ராஜாக்கெல்லாம் போகும்போது போகும்போது இந்த அது என்ன கொண்டு போய் சுடுகாட்டுக்கு நான் இந்த உட்காந்து சுடுகாட்டுக்கு என்னத்தை கொண்டுகிட்டு போக போகுது?
நீ முகத்தை முகத்தை நீ இப்படி வைக்காத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சட்டியோட தான் போகும் அந்த வித்தராஜா. பாரு என்ன வித்தராஜா.
ஏ சமண கூட்டி உட்காருப்பா.
அம்மா ஆடுறத பாடுங்க ஆடுங்க.
புளியோர போட்டு இங்கே தெரியுது.
ஆடம்பாடி.
நான்லாம் ஆம்பளையா பிறந்திருந்தேன். நான் நேரம் சோழியை முடிச்சிருந்திருக்கேன்.
ஏய் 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 பாத்துக்கோ.
மாட்டாம விட்டு அடுத்ததுல ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரலான்னு இருக்கேன்.
பாசமுள்ள பாண்டியரு,
இப்பயே புரவலைமா உன்னை அப்படித்தான் சொல்றாங்க.
பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் ஆட
பாட்டு கட்டு பவளை விளையாட.
மேட போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை சூடட்டுமா,
ஆமா ஆமா அப்படி பாசமுள்ள பாண்டியரி
பாட்டு கட்டும் பவலரு.
அப்படி நல்ல கட்ட நாட்டிக்கட்ட எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட ஐ ஐ அனைத்தான தலையே முத்தான குயிலே உட்கார்ந்து பேசலாமா? சூப்பர். அப்படி போடு சிகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மாக்குட்டி அடி தங்க நேரத்துல முகம் வச்சிருக்கு. அப்படி பொண்ண ஜல்சா பண்ணுங்கடா, உஜாலா சீசா போடுங்கடா. அடி ஜல் ஜல் ஜல்.
நல்ல அக்கா நல்ல தம்பி கழிப்பு நாதாரி குடும்பம்டா.
நல்ல குடும்பம் பாப்பா உங்க குடும்பம். நெத்தியில வச்சப்பட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு முத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிட்டாங்க கூறப்பட்டு கண்ணால நீரு
ஏ போடுகிற பொம்பளை
உள்ளூர ஊருதையா தேன் போல.
அப்படி குருவி கொண்டத கொஞ்சம் பழம் போலி கொண்டு வந்தாலே. அப்படி ஏ மாம்பழம் மாம்பழம் போல மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி.
அங்கே பாரு.
அம்மா அம்மா அம்மா, நான் ஒண்ணு சொல்லவாம்மா?
என்ன தாய் பண்ணுவீங்க?
என் மனசுல உள்ளதை சொல்றேன்.
என்னம்மா
அந்த பிள்ளை காட்டுல நீங்க சூப்பர்மா.
ஆ
நல்ல பொம்பளை நல்லா வரலையே. கட்டழகு கட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துறமே.
ஆ போடுங்கம்மா. அப்படி
இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்க, மழை மழை மோத போகுது பாருங்க.
ஆ
அடி கட்டழகி பெட்டகமே,
ஏடா சக்கு டசக்கு டசக்கு டசக்கு. அப்படி அப்படி. ஏய் ஏய்
அம்மா அதே மாதிரி எனக்கு ஒரு ஓட்டம் பிளீஸ்.
போடி முதல்ல தெரியாத
ஆடுமா.
அம்மா ஒரு தடவை பண்ணுங்க.
அவ பொம்பளை மாதிரி ஆடுற ஆடாத
அடி கட்டழகி பெட்டகமே,
என் லூசு முண்டை, ஒத்த விட்ட நாய் ஓடு காட்ட காமிக்கிற பாரு. லூசு முண்டை,
யாருக்கு கண்டாரு?
காலை காலை எப்படி தூக்கி நிற்கிறாரு நாத்த விட்டு போற முண்டை. அம்மாட்ட எவ்வளவு அழகா என்ன ஏப்பா, இந்த ஒத்த விட்ட நாய் ஓ ஓ ஓ ஓன்னு கிடக்கும்ல, அந்த மாதிரி இப்படி தூக்குற லூசு விளக்க மாதிரி குஞ்சு வாய்.
ஆ
அம்மா எவ்வளவு ஸ்டைலா நனுக்க ஆடுறாங்க. இந்த மாதிரி ஆடுறீ முதல்ல.
நொத்தாலக்கடி வாய முடியும்.
அடி கட்டழகி பெட்டகமே, பொட்டி வச்ச ரத்தினமே.
ஆடு.
என்ன இவர்களோட நீ ஆட சொன்னவர் தலைவா, நீ நல்லா இருப்ப. தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
வைகை நீரோடும் எங்கள் ஆத்தோரம் விட்டிருக்கும் ஒயிலாட்டம்.
தங்கச்சில முக தையோ தங்க மேல தங்க பள்ளையர்கள் ஐயோ தங்க மேல வண்டு பாடுடி ஒண்ணு பாடுடி ஏன் வாயா செய்யற?
இல்ல ரெண்டு பேரும் யாருமே பாடல.
வண்டி விழி என்னும் கண்டக சொல்லிட்ட வண்டி இந்த சிந்துகள் கொண்ட தேரோடும் எங்கள் சீரான மதுரை
கொண்டாடும் பொயிலாட்டம்.
எனக்கு பின்னால பேக் அடிக்க அடிக்க
எல்லாம் வாத்தியார் மணி வாத்தியார்.
ஆஹா தலைவா, ரொம்ப புகழ்ச்சி. போதும் போதும், நீ ஒருத்தி போதும். உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு நீ என்ன செய்யணுமோ சரியா செஞ்சுட்ட.
எவ்வளவு பவுடர் போட்டாலும் அந்த கருப்பு மாதிரி.
ஆமா, இடத்த காய
ஆமா,
போதுண்டி, உங்களோட வந்து நான் காவல் பார்த்த போதும் எங்க அப்பாட்ட சொல்லி முதல்ல ஒண்ணு சொல்லணும்.
இடத்தை அசிங்கப்படுத்தாத.
இவளை ரெண்டு வார்த்தையும் கூட்டிட்டு வந்தது எதுவுமே தெரியாத குணமா இருக்கு பாரு. அடியே, இந்த பச்சையெல்லாம் அசையவே இல்லை, என்ன காரணம்?
அம்மா இருக்கு பச்சி பச்சி
பூரா எதுக்கு வீட்டுக்கு போங்க, ஏன் உட்காந்து
பாவி மவளே, எதுக்கு அறிவு கெட்டவளே.
கோல்டு வின்னர் போடணுமா? பச்சி போட.
வாயில?
இந்த பறவை கூட்டங்கள் அசையாமல் இருந்தாலும் நம்மளுடைய காவல் எப்படி தெரியுமா? இந்த இடத்துல ஆளாள் வம்சம் என்று ஆளுக்கு ஒரு திசை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பெரிய பெரிய தவறு சீராம இருப்பாங்க. யாருன்னா இன்னைக்கு எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க இருக்க மாதிரி அந்த ஒருத்து மட்டும் இந்த லட்சணம்.
ஆமா ஆமா.
எல்லாரும் அந்த தன்மையோடு வந்திருக்காங்க. அவர்கள் அனைத்து வரவேற்பு கொடுக்கலாம். ஆளாளம் ஆளாளம் கத்தி சொல்லுடி.
ஓ ஓ
ஆளாளம்.
அத்தா, பிள்ளையார்களுக்கு யாரும் கோயில் மாடு நேர்ந்து விட்டுருக்கீங்களா? இருந்தா கொஞ்சம் பத்திட்டு வாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு.